அல் மஹப்ப பிஷுயூஇல் ஃபாஹிஷா, பாவம் பரவ வேண்டும் என்று விரும்புதல், இது அதை விட பயங்கரமானது. பாவத்துடைய தரத்துல ஒரு பாவம் பரவணும் என்று விரும்புறோம் பாருங்க, ஷுயூஉல் ஃபாஹிஷான ஒரு மானக்கேடான செய்தி ஊர் ஃபுல்லா பரவணும் என்று ஒருத்தர் விரும்பினார் என்றால் அவர் வந்து மிகப்பெரிய குற்றத்துக்கு ஆளாகிறார். எப்படிப்பட்ட குற்றம் என்றா, ரசூலுல்லாஹி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், சூரத்து நூர் பத்தொன்பது இருபது, இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷீ அல் ஃபாஹிஷா ஃபில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு மத்தியில் ஒரு மானக்கேடான விடயம் பரவ வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ, பரவணும் என்று யார் விரும்புகிறாரோ, லஹும் அஸாபுன் அலீமுன் ஃபித் துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்திலும் அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு. எங்க வேதனை உண்டு? இந்த உலகத்திலும் அவருக்கு கடுமையான வேதனை உண்டு, மறுமையிலும் அவருக்கு கடுமையான வேதனை உண்டு. வேதனையை அவசரப்படுத்தக்கூடிய வேலைகள்ல ஒன்றுதான் என்ன, இந்த உலகத்திலேயே எந்த ஒரு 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 விஷயம், ஒரு மானக்கேடான விஷயம் பரவணும் என்று விரும்புறது. ஒரு செய்தி தனக்கு தனக்கு எதிரான ஒருவருடைய செய்தி, மானக்கேடான அவனுடைய மானம் மரியாதை சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி வந்தா இவர் அமைதி ஆய்ந்துடுறது, பரவுறதை உள்ளத்தால விரும்புறது, பரவுறதை உள்ளத்தால விரும்புறது. ஆனா இவர் நல்லவர், இவர் என்ன, இவர் அதை அதுல எந்த பங்கும் செஞ்சிருக்க மாட்டார். ஆனா உள்ளத்தால அந்த மானக்கேடான விஷயங்கள் பரவுறதை விரும்புறது. இதுல உள்ளது ஒன்றுதான், ஒரு சின்ன ஒரு கெட்ட விஷயம் யாரோ ஒரு ஊர் மூலையில எவனோ ஒருத்தன் செஞ்சிருப்பான். இன்றைக்கு முஸ்லிம்களுடைய நிலையை பார்த்தீர்களான்னு அதை கொண்டு வந்து எல்லா முஸ்லீம் செஞ்ச மாதிரி ஆக்குறதும் என்னது, பரவுறது தான், பரவுறதை விரும்புறது தான். அதாவது ஒரு லட்சம் பேர்ல ஒருத்தன் எங்கேயோ ஒருவன் ஒரு தவறு செஞ்சிருப்பான்னு வைங்க, அதை பப்ளிக்கா மீடியா கொண்டு வந்து வீடியோல வச்சு சொல்லி இன்றைக்கு முஸ்லிம்களுடைய நிலைமை எப்படி ஆரிக்குன்னு சொன்னா, தெரியாம அஞ்சு பேர் செஞ்சிட்டு இருப்பானே, அவனுக்கு நம்ம தகவல் கொடுக்கிறோம், என்ன நீ மட்டும் இல்லப்பா நாலஞ்சு பேர் இப்படி இருக்கிறதான் செய்யறாங்கன்னு அவனுக்கு ஒரு ரிலாக்ஸ். அடே சரி, நம்ம மட்டும் நினைச்சிட்டு இருந்தோம், பார்த்தா இந்த ஊர்ல ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்கன்ற எண்ணத்தை யார் கொண்டு வந்து சேர்க்கிறான்? நம்ம தான் கொண்டு போய் என்ன செய்யறோம், சேர்க்கிறோம். இந்த இந்த வேலையில நம்ம ஈடுபடவே கூடாது. ஒரு பாவம் என்று வந்தா அவரை அவர் அவருடைய பகுதியில் நீ அல்லாஹ்விட்ட மன்னிப்பு கேட்டுக்க, மூடிக்க என்று சொல்லி எல்லாம் முடிச்சிட்டு நீ அல்லாஹ்ட்ட தௌபா செய், தண்டனை கொடுக்கக்கூடிய அதிகாரம் நம்ம கையில் இல்லை என்றதோட முடிக்காம அதை பரவ விரும்புகின்றவன் இன்னும் பாவம் செய்யறவருக்கு என்ன செய்யறான், ஒரு ஆர்வத்தை கொடுக்கிறான், இன்னொரு ஆர்வத்தை கொடுக்கிறான், முன்மாதிரிகளை கொண்டு போய் சேர்க்கிறான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.